பெரிதாக உள்ளதே தவிர, பார்ப்பதற்கு காற்றடித்த பலூன் போல் பெரிதாக இருப்பதை தவிர உள்ளே எதுவும் இல்லை. ஆளுநர் உரை மாற்றப்பட்டு இன்றைய தினம் சபாநாயகர் உரையாக காட்சியளிக்கின்றது. இந்த உரையில் திமுக அரசின் சுய விளம்பரம் தேடிக்கொண்டு கொண்டிருப்பதை தவிர இதில் வேறு எதுவும் இல்லை.
இப்ப அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை நீங்க என்ன என்ன பண்ணீங்க?
சார், நாங்க தான் பதாகை எடுத்துக்கிட்டு போய் இந்த அரசுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும், இனியும் இந்த அரசு தூங்கிக் கொண்டு இருக்கக்கூடாது என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் அந்த பதாகை கொண்டு போகணும். யார் அந்த சார்? ஏன் இந்த அரசு பத பதட்டப்படுது? மாத்தி மாத்தி அமைச்சர்கள் அறிக்கை விட்டுட்டு இருக்கிறாங்க. யார் அந்த சார் என்று கேட்டா இவர்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது? இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத் தருவது இந்த அரசுடைய கடமையா இருக்கணும். ஆனால் யாரையோ காப்பாற்றுவதற்கு இந்த அரசு முயற்சி செய்வது என்பதுதான் மக்களுடைய சந்தேகம். அதனாலதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவையே யார் அந்த சார் என்று கேட்கின்ற அளவிற்கு மக்கள் குரல் ஒலித்திட்டு இருக்கு.
சார், இப்போ ஒ- ஒவ்வொரு ஆண்டும் அரசு தயாரித்து கொடுக்கக்கூடிய உரையை தான் ஆளுநர் வாசிக்கிறது மரபாவே இருக்கு. இந்த முறை ஆளுநர் உரையை முழுமையா புறக்கணிச்சுட்டு போயிருக்கிறத முன்னாள் முதலமைச்சரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆளுநர் புரட்சிட்டு புறக்கணிச்சு போல திட்டமிட்டு ஆளுநரை உரையாற்றக்கூடாது என்று ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்கிறார்.
இல்ல, இப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தமிழ் தாய் வாழ்த்து வந்து தேசிய கீதம் பாடாதனாலதான் போராண்டாங்க. ஆனா இங்கே வந்து தமிழக அரசுடைய மரபுப்படி என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் தாய் வாழ்த்து முதலிலும் கடைசியா வந்து தேசிய கீதம் பாடுவது மரபுன்றாங்க. நீங்க முதல்வராக இருக்கும்போது தொடர்ந்து பண்ணிருப்பீங்க.
இல்ல, ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் வெளியிட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒவ்வொரு முறையும் என்ன மரபை கடைபிடிக்கிறாங்களோ அதே முறையை தான் நம்முடைய தமிழ்நாடு சட்டப்பேரவை கடைபிடிச்சிட்டு வருது.
ம்.
இந்த மாற்று இந்த
ஆனா அவங்க வந்து ஏன் தேசிய கீதம் முதல்ல பாட சொன்னாரு, அதனால வெளியே போனான்னு இதுல என்ன உள்நோக்கம் இருக்குது?
அதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு முறையும் இதே ஆளுநர் தானே வந்துட்டு இருக்காரு மூணு வருஷமா, அதே நடைமுறை தான் இருக்குது. அதுல மாறுபட்டது எதுவும் இல்லையே.
சரி, இப்போ நீங்க வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரமா வந்து இப்ப எல்லாமே போய் அவங்க ஆளுநரை போய் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க.
இன்றைக்கு
நீங்க தனியா போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கிறீங்க. இப்ப ஆளுநர்கிட்ட வந்து மேல வந்து என்ன இது பண்ண போறீங்க?
அதாவது நான் ஏற்கனவே இரண்டு மூன்று முறை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசின் அவலங்களை ஆதாரத்தோடு மேதக ஆளுநரிடம் சமர்ப்பிச்சு அதுக்கு எந்த நடவடிக்கையும் வரல.
செவி சாய்க்கலன்றீங்களா?
சார், இந்த விவகாரத்துல சில சார்.
புரியுதா? அதனால சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா, நீங்க எல்லா பத்திரிகை ஊடக நம்பர்லயும் ஒரு தவறான செய்தி வெளியிட்டுக்கிறீங்க ஒரு சில ஊடக தொகுதி. இது தானாக நீதிமன்றம் வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை எடுக்கல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பெண் வழக்கறிஞர் திரு வர திருமதி வரலட்சுமி என்பவர், அவ்வளவுதானே, வரலட்சுமி என்பவர்கள் இன்றைக்கு ஒரு ரிட் மனு தாக்கல் செஞ்சு அதன் மூலமாகத்தான் நீதிமன்றத்தில் விசாரணை வந்து அதன் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்கப்பட்டு இன்றைக்கு மூன்று ஐபிஎஸ் பெண் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடுக்கப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. உண்மையாக நேர்மையாக பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வழக்கு தொடர்ந்தோம். ஏன்னா இந்த அரசாங்கத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை. ஏற்கனவே அண்ணா நகர்ல பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து நடக்கல. அதற்கு பிறகு கோயம்பேடு நினைக்கிறேன், கோயம்பேடு காவல் கோயம்பேடு காவல் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அந்த புகார் அங்க வந்து மாற்றி அமைக்கப்படுகிறது. அந்த அண்ணா அண்ணா நகர் காவல் நிலையத்திலிருந்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலிருந்து அந்த வழக்கை மாற்றி கோயம்பேடு அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு மாற்றுறாங்க. அப்பவும் அங்க நடக்கல. இதையெல்லாம் நீதியரசருடைய கவனத்துக்கு வந்தவுடன் நீதியரசர் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து விசாரித்து அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சிபிஐ விசாரிக்க வேண்டும் இந்த வழக்கை என்று உத்தரவு தீர்ப்பு கொடுத்த பிறகு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யுது. அதனாலதான் நாங்க பயந்து இதற்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துவிடும் என்பதற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பெண் வழக்கறிஞர் உயர் நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்து அதன் மூலமாக இன்றைக்கு அந்த மாணவிக்கு நீதி கிடைப்பதற்காக இன்றைக்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்தார்.
சார், இவ்வளவு இவ்வளவு பெரிய போராட்டம் வந்து இப்போ முன்னெடுத்துட்டு எல்லா அரசியல் கட்சியுமே இறங்கி போராடக்கூடிய நிலையில கூட முதலமைச்சர் ஸ்டாலினோ இல்ல துணை முதலமைச்சரோ இது இது குறித்து வாய் திறக்கவே இல்லை.
நீங்க அவையில கேளுங்க, ஏன் அதை கேட்க மாட்டீங்க?
இல்ல.
அந்த கேள்வி அங்க கேளுங்க. இப்போ நாடே பதறி போயிருக்குது. இன்றைக்கு பெண் குழந்தையை பெற்றெடுத்த ஒவ்வொரு குடும்பத்தைச் சேர்ந்த பெற்றோர்களும் கொதித்தடைந்து கொதிப்படைந்திருக்கின்றார்கள். அண்ணா பல்கலைக்கழகம் என்பது ஒரு அடையாளம். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய பல்கலைக்கழகத்துக்கெல்லாம் ஒரு அடையாளமாக திகழ்வது அண்ணா பல்கலைக்கழகம். இன்றைக்கு புகழ்பெற்ற பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தை படித்தவர்கள் அறிஞராக இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த நாட்டுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உயர்கல்வி படிக்கக்கூடிய, பொறியியல் கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் ஒரு தரமான கல்வி மூலமாக அண்ணா பல்கலைக்கழகம் அடையாளம் காட்டப்பட்டது. அப்படிப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்துகிறான்னு சொன்னா இந்த அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்? இந்த முதலமைச்சர் உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எதையுமே சொல்லல. தப்பு இருக்குது, குற்ற உணர்வு இருக்குது, அதனாலதான் அவர்களால் பேச முடியல.
இந்த விவகாரத்துல அதிமுக அரசுக்கு எதிராக தங்களுடைய எழுப்புறீங்க. அதே நேரத்துல காங்கிரஸ் வந்து ஆளுநருக்கு எதிராக வந்து எழுப்புறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, நீங்க அரசுக்கு எதிராக இல்ல, மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்க போராட்டம் பண்றோம். அரசாங்கம் இந்த வழக்கை தட்டி கழிக்க பார்க்குது, உண்மை குற்றவாளியை காப்பாற்ற பார்க்கின்றது. உண்மை குற்றவாளிகள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும், உண்மை குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும். இனி இப்படிப்பட்ட சம்பவம் தமிழகத்திலே நடைபெறக்கூடாது என்ற அடிப்படையில அண்ணா திமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
சார், இந்த விவகாரத்துல சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை போயிட்டு இருக்கு.
வழக்கமா கவர்னர் அட்ரஸை பொறுத்த வரைக்கும் லைவ் கொடுப்பாங்க.
அந்த நபர் மீது குண்டாஸ் பதியப்பட்டிருக்கு.
Yes sir,
இந்த வழக்கு விசாரணை செல்லக்கூடிய பாதையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்பதானே ஆரம்பம் இருக்குது. இந்த ஆரம்பத்திலேயே பல பிரச்சனை இருக்குது. இன்றைக்கு சென்னை மாநகர ஆணையாளர் ஒரு கருத்து சொல்றார். நூறிலிருந்து எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சது. அதன் அடிப்படையில் காவலர் காவல்துறை அதிகாரிகள் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு செல்றாங்க. அங்க போக்ஸ் குழுவிலிருந்து ஒரு பேராசிரியரும் அந்த மாணவியும் புகார் கொடுத்தாங்கிறார். ஆனா உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படி எதுவும் இல்லை, கொடுக்கலைங்கிறார். ஆக இப்படிப்பட்ட முரண்பட்ட கருத்து வருகின்ற காரணத்தினால்தான் இதில் பெரிய சந்தேகம் ஏற்படுகிறது. அதனாலதான் நாங்கள் நீதிமன்றம் சென்று எங்களுடைய பெண் வழக்கறிஞர்கள் மூலமாக நீதிமன்றம் சென்று நீதியரசர் மூலமாக தீர்ப்பை பெற்று இன்றைக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது.
சார், கவர்னர் அட்ரஸை பொறுத்த வரைக்கும் வழக்கமா லைவ் கொடுப்பாங்க, பத்திரிகைகள் கொடுப்பாங்க, ஓபன் கொடுப்பாங்க. பட் இன்னைக்கு கம்ப்ளீட்டா பிளாக் அவுட் பண்ணிருக்காங்க.
ஸ்டார்ட் பண்ணும்போது இல்லையே.
எதிர்கட்சி தலைவரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சி தலைவரை நீங்க தான் சொல்றீங்க. சட்டமன்றத்தில் எங்க எதிர்கட்சி தலைவர் பேசுறது ஒளிபரப்பு பண்றாங்க? கிடையாது. என்னடா எடிட் பண்ணிடுறாங்கல்ல. ஒரு பிரதான எதிர்கட்சி என்ன கேள்வி கேட்கின்றதோ அதை ஒளிபரப்பு பண்ணாதான் அங்க இருக்கிற முதலமைச்சரோ இல்லது பிற அமைச்சரோ பதில் சொன்னா அது மக்களுக்கு புரியும். ஆனா நாங்க கேட்கிற கேள்வியை இருட்டடிப்பு பண்ணிடுறாங்க. ஆனா அவர்கள் சொல்லுகின்ற பதில் மட்டும் வெளியில் வருது.
சட்டப்பேரவையிலிருந்து அதிமுகவினர் வெளியேற்றப்பட்ட பிறகு செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை அவர் பகிர்ந்திருக்கிறார். முழு விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.